Happy birthday.
கேக்கல பற்றாம சொல்லிக்கிட்டு.
ரெண்டு கத்தி கூட வெட்டட்டும். இல்ல, அவனை அங்கிட்டு விடு சுஜித்த.
கேக்கல எடுத்து எடுத்துலாம்ல.
எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
சுஜித் அங்கிட்டு விடு, கேக்கு கிட்ட விடு. இந்திக்காரனே.
டவுன்.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
இல்ல வெட்டல.
நீங்க ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்க.
வெட்டுங்க.
இங்க வா பாப்பா, நீங்க நித்திகா இங்க வாயா.
இங்கிட்டு வா நித்திகா.
நிக்க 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 நிக்க.
நீங்க நடுவுல போங்க.
தள்ளி இரு. நாங்க தம்பி.
வெட்டுங்க வெட்டுங்க.
நல்ல video.
Happy birthday to you Sujith. Happy birthday to you. Happy birthday to you.
சிரிப்பை பார்த்துக்கோ. முட்டைக்கண்ணு பிள்ளைக்கு சிரிப்பை பார்த்தியா? இந்திக்காரன் கண்ணப்புற கண்ணப்புற.
மறைச்சு வச்சிருக்கேன் போல பாக்ஸ் வச்சு.
சிரிப்பு பாருங்க முகத்துல.
அவனுக்கு சிரிப்பை பார்த்துக்கோ. வீடியோ எடுக்கியா? நல்லா தூக்கிடு.
கேக்கு தெரியாதுல்ல.
ஆ சரி சரி.
நான் வீடியோ எடுக்கிறேன், போட்டோ எடுக்கிறேன்.
இரு இரு இரு, அம்மா ஊட்டி விடு, அம்மா ஊட்டி விடு.
அண்ணாத்துக்கோ.
அங்க பாருங்க அங்க பாருங்க.
அழகு பழக்கம்.
இங்க பாருங்க.
ஏய், இரு, இரு,
ஏ ரெண்டு மண்டையில இங்கிட்டு
இங்க இங்க பாருங்க பாருங்க, விக்கா பாப்பாங்க விக்கா பாப்பாங்க.
விக்கா பாருங்க, பாட்டா பிடிக்க. கரிசிதா ஜியானா எல்லாரும் பாருங்க.
பாரு.
ம்.
ஏனா கூட்டு.
பேப்பர்லாம் பார்த்துக்கணும்.
கொஞ்சம் மறைச்சிருந்தோம்னா நல்லா இருக்கும்.
அதுதான் நான் அட்டையை வச்சு மறைச்சேன்.
அது டப்பார்னு அடிச்சாச்சு.
அவ்வளவுதான். இது எப்படியும் பிழைக்கிற முடியாதுன்னு.
நான் அதான் தள்ளி வைங்க, நான் பின்னாடி வச்சு வச்சு.
அது ஊதுனா போதும்.
அது நல்லா அப்படியே கேக்க
மேல இருக்க மட்டும் அப்படியே மேல இருக்க மட்டும் லைட்டா அப்படியே
இல்ல, அந்த மேல அவ்வளவுதான். போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மேல கிரீம் மட்டும் அப்படியே வலிச்சு எடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
நான் அப்படியே வலிச்சு எடுத்துடலாம்.
ஏன்னா எல்லாம் கவர்.
ம் எல்லாம் இந்த கவரு.
பிளாஸ்டிக்.
அது பொசு
கேக்கட்டப்ப
இல்ல தள்ளி அடிக்கிறது.
பிறந்த நாளைக்கு.
ஒரு சில நேரம் அடிக்காது, ஒரு சில நேரம்
இல்ல, இல்ல, அது ஒண்ணும் இல்ல.
என் முத்து சொல்லுவேன், வித்யா பிறந்த நாளுக்கு முத்து சொல்லுவான். ஐயோ, திரும்பி திரும்பி பார்த்தா அடிக்கவே இல்லை. இது என்னமோ லேசா தட்டணும்னு அடிச்சு முத்து சொல்லுவாங்க, கோளாறா கேக்க
விழுகுது.
நான் கதறி போட்டு கசகசன்னு.
சைடுல
இங்க பாரு.
வீடியோ ஓடுதாயா?
ஓடுது ஓடுது ஓடுது. இங்க பாரு சுஜித்து, இங்க பாரு சுஜித்து.
நாலு மாதிரி புது ட்ரெஸ் போட்டிருக்கான்.
கரெக்டா.
நம்மளே பத்திடலாம்.
அங்க இவன் போட்டதெல்லாம்
வாய்ப்பு அதுதான் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
தட்டு.
இங்கிட்டு வாங்கிட்டு வாங்க. மகாலட்சுமி கிட்ட சொல்லிட்டேன், உடனே வரேன் உடனே வரேன்.
போதும்டா, வீடியோ ஆஃப் பண்ணு. ஏ பாட்டிக்கு நான் ஊட்டி.